அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு தலைப்பினுடைய இரண்டாவது பகுதி, பாகம் அல்லது பார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பு எதை பற்றுதுன்னு பார்த்துட்டோம்னா, போக்குவரத்து துறையும் தொழில்நுட்ப வளர்ச்சி வளர்ச்சியின் அடிப்படையில் மேம்படு மேம்பட வேண்டும் அல்லது மேம்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். அந்த போக்குவரத்து துறையில் இதில் என்னென்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, முதல்ல இந்த கனரக வாகனங்கள்னு சொல்லக்கூடிய லாரி, பே அப்புறம் பேருந்து, ப பயணி பேருந்து, அப் அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, இன்னும் கனரக பேருந்து, இந்த மா மன்னிக்கணும், அதாவது கனரக வாகனங்கள், இந்த க இந்த மாதிரியான வாகனங்கள் இன்றைக்கி நாளடைவில் அது இப்போ திமுக ஆட்சினாலேயோ இல்லை வேறு காரணங்களாலேயோ என்னவோ சாலைகளில் விபத்துகள் நிறையாவே வந்து ஏற்படுத்திட்டு வராங்க. இப்போ நானுமே சாலையில் இப்போ ப பயணம் செய்யும்போது இரண்டு லாரிகள்னு சொல்லக்கூடிய ஒ ஒன்று வந்து ஓப்பன் டைப்பு, எப்படின்னா பின்னாடி லோடு வச்சு கட்டுறது, ஓப்பன் டைப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு லாரி. இன்னொன்று அந்த சிமெண்ட் கான்கிரீட் கலவைகளை போயிட்டு இடத்துக்கு போயிட்டு தேவையான இடத்துக்கு போயிட்டு கான்கிரீட் கலவைகளை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு கனரக வாகனமாக லாரின்னு சொல்லலாம். இது என்னாச்சுன்னா என் மேலே இடிக்கிற மாதிரி, என் மேலே விபத்து ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இது எனக்கு ஒரு இரண்டு முறை ஆயிருக்குது. ஆனால் பொதுமக்கள் பலருக்கு பல தினம் தினம் ஒரு இப்போ புது புது பிரச்சனைகள் இந்த கனரக வாகனங்களால் ஏற்ப ஏற்படுத்தப்பட்டே வருகிறது. இதை என்னென்னா மக்களினுடைய ஒரு பாதுகாப்புக்காக இல்லை ஒரு மேம்பாடு, ஒரு திட்டம், ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு நடைமுறையில் ஒரு கட்டுப்பாடான ஒரு ஒரு விஷயம், ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஓ ஓட்டுநர்களுக்கு, கனரக வா வாகன ஓட்டுநர்களுக்கு, அதே மாதிரி பேருந்து ஓட்டுநர்களுக்கும் கொண்டு வரணும்னு இந்த காணொலியில் நான் சொல்கிறேன். அது எந்தெந்த வழி மூலமாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற அப்படிங்கிறத நான் பார்த்ததில் மொதல் தேர்வு என்ன எதில் வந்திருக்கு அப்படின்னா, இந்த கருப்பு பெட்டின்னு சொல்லக்கூடியது. எப்படி விமானத்தில் கருப்பு பெட்டி பயன்படுத்தி அதில் ஓட்டுநர் ஓட்டுநர் மறுபடியும் அருகில் இருக்கிறவங்க பேசுகிறத பதிவு பண்ணுறாங்களோ அது அந்த மாதிரியான அதே அமைப்பை கொண்டு வரணும்னு நான் சொல்கிறேன். அதாவது என்னுடைய தரப்பில் அதை யோசனை கொடுக்குறேன். ஆனால் நடைமுறையில் அதில் எந்தெந்த மாதிரி நம்ம கொண்டு வரலாம். ஏன்னா இப்போ பயணிகள் செல்லக்கூடிய பேருந்துன்னா அதில் முன் பக்கத்துலேருந்து ஓட்டுநர்லேருந்து பின்பக்கம் பின்பக்கம் இருக்கை வரைக்கும் ம மக்கள் அமர்ந்து செல்கிற செல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா, பின்பக்கம் இருக்கிற மக்களுக்கும் அவங்க ஏதாவது பேசுனால் அது அந்த கருப்பு பெட்டியில் பதிவாகிற மாதிரி அந்த அமைப்பு கொண்டு வரணும். ஏன்னா இப்போ அளவுக்கு அதிகமாக பயணிகளை ஏற்றி கொண்டு சென்றாலும் அந்த விஷயம் பதிவாகும். இன்னொன்று, ஓட்டுநர் ஏதாவது மது ப போதையில் ஏதாவது போய் விபத்து ஏற்படுத்தினாலும் அதுவும் பதிவாகும். இன்னொன்று, நடத்துனர் ஏதாவது அவரும் குடி போதையில் அல்லது வேறு ஏதாவது ஒரு ஒரு கோபத்தில், முன் கோபத்தில் அல்லது வேறு ஏதாவது ஒன்று ஒரு உணர்வில் அவர் ஏதாவது தவறு செஞ்சாலும் அதுவும் பதிவாகும். அப்போ என்ன ஆகும்னா, நாம் பொய் சொல்கிற ஒரு விஷயத்துலேருந்து நாம் இந்த விஷயத்தில் எதனால் விபத்துகள் நடக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்று, பயணிகள் இப்போ பேருந்தில் உட்காந்துட்டு போகிறாங்க அப்படின்னா, இப்போ போன வருடம் ஒரு கோயம்புத்தூரில் ஒரு சம்பவம் ஏற்பட்டுருச்சு. என்னென்னா, அந்த ப தனியார் பேருந்து இன்னொரு பேருந்து முந்திட்டு போகிறதுலையோ அல்லது வேகமாக போய் நிறைய பயணிகள் டிக்கெ டிக்கெட்டுகளை ஏற்றிட்டு வருமானம் பார்க்குறதுலையோ நிறைய வேகமாக போய் ஒரு தம்பதியினரை, அதாவது இருசக்கர வாகனத்தில் போன தம்பதியினர் மேலே இடித்து அது உடல் நசுங்கி ரொம்பவே வந்து ஒரு பெரிய கோரமான விபத்து அங்கே ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரியான ச சம்பவங்களை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காகவும் நம்ம என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக பேருந்துகள்லேயும் கனரக வாகனங்கள்லேயும் இந்த கருப்பு பெட்டியை கொண்டு வரணும் அல்லது கருப்பு பெட்டி போன்ற அமைப்பை கொண்டு வரணும். ஏன்னா என்ன தான் கேமராவை வந்து பயன்படுத்தினாங்க ப பயன்படுத்தினாலும் கேமரா சில நேரங்களில் பழுதடைந்துடுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, சரியான ஒரு துல்லியமான ஒரு காரணங்கள், ஒரு சரியான வ வ விடயங்களில், அதாவது நான் என்ன உண்மை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல சிக்கல்கள் ஏற்படுது. இன்னொன்று, க கனரக வாகனங்களில் அதாவது ஓட்டுநருக்கு அவங்களுடைய முதலாளி மேலே ஏதாவது ஒரு கோபம் இருந்தாவோ, இல்லை வீட்டில் இப்போ கனரக வாகனங்கள்லேயே போயிட்டுருக்கும்போது வீட்டில் ஃபோன் ப பேசுகிறாங்க, அவங்க குடும்பத்தோடு பேசுகிறாங்க, அப்போ அவங்க குடும்பத்தோடு ஏதாவது வந்து ஒரு கருத்து வேறுபாடு வருது, அதனால் கோபமாயிடுறாரு, அதனால் அவருக்கு வந்து பதட்டம் வந்துடுது அப்படின்னாலும் என்ன ஆகுதுன்னா, அவங்க வாகனத்தை இயக்கக்கூடிய ஒரு நிலைப்புத்தன்மையில் மாறுபாடு ஏற்படுது. அதையெல்லாம் தவிர்க்கணும் நாம். ஏன்னா ஓட்டுநர்கள் எல்லா சூழ்நிலையிலையும் ஒரே மாதிரி வாகனங்களை இயக்குவதில்லை. ஒவ்வொரு சூழ்நிலை அவங்களோட மனநிலை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இயக்குறாங்க. நான் தங்கியிருக்கிற குடியிருக்கிற பகுதிக்கு பக்கத்துலேயே கலங்காணிங்கன்னு ஊ கலங்காணிங்கிற ஊர், அங்கேயே ஒரு ரெண்டு விபத்து ஏற்பட்டுருச்சு. ஒன்று என்னென்னா, ஒருத்தர் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் கொண்டு வந்து அந்த மேம்பாலம் ஏறுற இடத்துல அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தடுப்புச் சுவர் மாதிரி தடு தடுப்பு அமைப்புங்கிற மாதிரியான ஒரு இதில் இடித்து அதில் சேதப்படுத்திட்டார். இப்போ வரைக்கும் அது இன்னும் சரி செய்யப்படலை. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு சம்பவம் என்ன நடந்துச்சுன்னா, விபத்தே பண்ணிட்டாங்க. ஒருத்தர் காரு கொண்டு போய் அந்த இடையில, அதாவது ரெண்டு பக்கம் என்ன சொ ஒரு நா நான்கு வழிச்சாலையில் இப்போ ந நடுவில் இந்த செடி கொடிகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணிட்டாருன்னா, காரு கொண்டு போய் அது மேலே ஏற்றி விட்டு ஒரு பெரிய அது ஒரு இதாகிடுச்சு. அவர் ச என்ன மாதிரியான ஒரு சிந்தனையில் அந்த எந்த மாதிரியான ஒரு தெளிவான புத்தியில் அவர் வந்து வாகனங்களை இயக்குனாரோ தெரியல. ஆனால் தன்னை அறியாமையே கொண்டு போய் இடிச்சிட்டாரு. இப்படி நம்ம என்ன சொல்லணும்னா நிறையா அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வாகனம் போக்குவரத்தினுடைய நெரிசல் அதிகமாகிடுச்சு இன்றைக்கி. அப் அதே சமயம் போக்குவரத்தோடைய நெரிசல் அதிகமாக கா இருக்கிறதுக்கான காரணம் இந்த இரு சக்கர வாகனங்களும் நான்கு சக்கர வாகனங்கள் அப்புறம் கனரக வாகனங்கள் இதெல்லாம் ஒரே சாலையில் நம்ம செல்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு நம்ம இன்னும் வச்சுருக்குறோம். இதனால் என்ன ஆகுதுன்னா இருசக்கர வாகனங்கள்னால் ஒரு குறுக்க மறுக்க புகுந்து வேகமாக போக பார்ப்பாங்க. ஆனால் இந்த நான்கு சக்கர வாகனங்கள் கனரக வாகனங்கள்னால் அவங்க ஒரு அந்த கியரிங் சிஸ்டமில் இந்த கியரிங் சிஸ்டமில் என்ன பண்ணுறாங்கன்னா அதை அடுத்தடுத்து மாற்றுறதுனால அந்த வாகனம் இந்த இருசக்கர வாகனத்தோட வேகமாக போகுது. இப்போ அதுலேயும் விபத்துகள் ஏற்படுது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்னால என்ன ஆகுதுன்னா இப்போ இருசக்கர வாகனங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம பைக்காக இருக்கட்டும் இல்லை ஸ்கூட்டராக இருக்கட்டும், அந்த வாகனங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் நெரிசல் பகுதி அதிகமாக இருக்குதோ அவங்க செல்கிறதுக்குன்னு தனி ஒரு மேம்பாலம் ஒரு சிறிதாக, ஏன்னா நம்ம ஒரு கனரக வாகனம்னு மன்னிக்கணும், இருசக்கர வாகனங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய எடை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது அறுபது கிலோவில் இருந்து ஒரு நூறு கிலோக்குள்ளே தான் வரும், எடையே அவ்வளோ தான் வரும். அந்த வாகனம் நம்ம தனியாக அதனுடைய பாதையில் அதனுடைய இலக்கை நோக்கி போகிறதுக்கு எப்படி நம்ம மேம்பாலங்களில் இப்போ க நான்கு சக்கர வாகனங்கள், அதே மாதிரி கனரக வாகனங்கள் ஆறு சக்கரமாக இருக்கட்டும் அல்லது எட்டு பத்து பன்னெண்டு இப்படி பதினாலு பதினாறுன்னு நம்ம அடுக்கிட்டே போகலாம். அந்த மாதிரியான வாகனங்களாக இருக்கட்டும் அவங்க போகிறதுக்கு தனியாக ஒரு மேம்பாலங்கள்லாம் அமைச்சி நான் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி இருசக்கர வாகனங்கள் அப்புறம் சைக்கிள்கள் இவங்க செல்கிற போகிற மாதிரி என்ன ப பண்ணணும்னா அதுக்குன்ட்டு தனியாக ஒரு மேம்பாலம். ஏன்னா அந்த மேம்பாலம் கட்டுறதுல ஒரு பெரிய சிரமம் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த இருசக்கர வாகனங்களெல்லாம் இந்த நான்கு சக்கர வாகனங்கள் கனரக வாகனங்கள் பேருந்துகள் போகிற வழியிலேயே போகிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த க கனரக வாகனங்களுக்கு பெரிய இடையூறு ஏற்படுது. இதனால் நெரிசலும் அதுக்கப்புறம் விபத்துகள் ஏகப்பட்டது நடக்குது. ஏன்னா இப்போ இருசக்கர வாகனங்கள் போ போனாங்க இப்போ போகிறாங்க அப்படின்னா அதில் பிரேக் பிடிச்சி பிரேக் பிடிச்சி அப்புறம் திடீர்னு வேகத்தை கூட்டி போயிடுவாங்க. ஆனால் நான்கு சக்கர வாகனங்கள் மிக பெரிய கனரக வாகனங்களால் அப்படி போக முடிகிறது இல்லை. அப்போ என்னான்னா இப்போ நமக்கு இருசக்கர வாகனங்களுக்குன்னு தனியாக இப்போ சைக்கிளாக இருக்கட்டும், சைக்கிள்னால் கூட என்ன பண்ணலான்னா தள்ளிட்டு அந்த ஒரு குறுகிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா போகிறது வர்றது இப்படி வந்து ஒரு மூணு வண்டி இருக்கிற மாதிரியான அளவு வச்சுட்டாங்கன்னா கூட ஒரு முந்திட்டு போகிறதுக்கு கூட ஒரு சுலபமாக இருக்கும். அப்போ நமக்கு இங்கே இருசக்கர வாகனங்களுக்குன்னு தனியாக நம்ம என்ன ஒரு மேம்பாலம் கட்ட வேண்டியதாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ கரூர்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கரூரோடைய இப்போ கிழக்கு பகுதியிலேருந்து இப்படி மேற்கு பகுதி கோயம்புத்தூருக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா அந்த ஒரு இடத்துல இருந்து இப்போ கிழக்கு பகுதியில் இருந்து அந்த ஒரு தனி ஒரு மேம்பாலத்தில் இருசக்கர வாகனங்கள் வந்து இப்படி மேற்கு பக்கமாக போயிட்டாங்க அப்படின்னா இடையில எந்த பிரச்சனையும் ஒரு தொல்லையும் இருக்காது. அதுவும் ஒரு சில இடங்கள்ல நம்ம இறங்கி தேவையான இடத்துக்கு போகிற மாதிரி நம்ம அமைச்சிக்கிட்டோம்னா ஒரு போக்குவரத்து பிரச்சனை இருக்காது. ஆனால் அதுவே எல்லா வாகனங்களையும் ஒரே சாலையில் நம்ம அனுமதித்து அதில் போங்கன்னு சொல்லி விட்டோம்னா அதில் ஒவ்வொரு வாகனங்களினுடைய அந்த இயக்க பண்பு அப்படிங்கிறது இயக் அதாவது இயக்கத்தினுடைய பண்பானது மாறுபடும். அப்போ என்ன ஆகும்னா தொடர்ந்து குளறுபடிகள் இருந்து கொண்டே இருக்கும், வாக்குவாதங்கள், அப்புறம் விபத்துகள் அப்படி இப்படின்னு நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் சொ சொல்லியிருக்க இந்த கா யோசனையை மத்திய அரசு முக்கியமாக குறிப்பாக கொஞ்சம் ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஆய்வுக்கு உட்படுத்தி எப்படி இதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான ஒரு நலத்திட்டமாக கொண்டு வரணும்னு நான் இந்த காணொளி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யார் யாருக்கு இந்த காணொலியை அதாவது போட்டு காமிச்சா நல்ல ஒரு தெளிவான மாற்றம் வரும், ஏற்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை அனுப்பி வைங்க. அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பார்த்து நடைமுறைக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறதையும் பார்த்து நான் ஒரு நல்ல ஒரு திட்டம் நல்ல ஒரு திட்டம் கொண்டு வந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் வரும். வேலை வாய்ப்புகள் வரும்போது கண்டிப்பாக நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி இன்னும் மேம்படும். இதனால் நம்மளுடைய ஒரு அடிப்படை வாழ்வு முறையானது மேம்படுத்தப்படும். அதே மாதிரி கமெண்ட் வந்து நீங்கள் மறக்க எதுவுமே எதுக்குமே வந்து கவலைப்படாதீங்க, எதுவும் ஒளிவு மறைவு வைக்காதீங்க. உங்களுக்கு சொல்லணும்னு தோணுன க கருத்தை சொல்லுங்கள். இந்த நான் சொல்லியிருக்கிற யோசனை நடைமுறையில் ஒவ்வாது ஒவ்வாது அதற்கு ஒவ்வாமை எதிர்ப்புகள் நிறைய முரண்பாடு கருத்துக்கள் நிறைய இருக்குன்னாலும் அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம நான் இதை என்னோடய தரப்பில் அதுக்கான ஒரு தீர்வை நான் எடு கொண்டு வரேன். மேலும் என்னுடைய காணொலியில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. நீங்கள் காணொலி பார்க்குறீங்களோ இல்லையோ, இன்றைக்கி நாளைக்கு அல்லது என்றைக்காவது ஒரு நாள் காணொலி பார்க்கலாம். ஆனால் அது உங்களுக்கு எடுத்த உடனே என்னுடைய சேனலில் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதில் பார்க்கும்போது அதை திறந்து பார்க்கலாங்கிற ஒரு யோசனை எப்போ வரும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷனில் அதனுடைய அலர்ட், அதனுடைய ஒரு செய்தி வரும், குறுஞ்செய்தி வரும்போது தான் நீங்கள் அதை திறந்து பார்க்கறதுக்கான ஒரு ஆர்வமும் உனக்கு உங்களுக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைபராக ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது இன்றைக்கி நீங்கள் பார்க்கலனாலும் எப்போ நோட்டிஃபிகேஷனில் இருக்கும், அதை நீங்கள் திறந்து பார்த்து இந்த காணொலியை எது எதுக்கான ஒரு விஷயத்தை, எந்த விஷயத்தை வந்து எந்த வி எந்த ஒரு விஷயத்தில் இருக்கிற குறைபாடை தீர்க்கறதுக்காக சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.